சரி, ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆலியா வந்து சொல்லுவாங்க. Please come.
என் பேர் ஆலியா சூசன். நான் சொல்ல போகிற வசனம் வந்து எரிகோ கோட்டை. அப்போ வந்து யோசவாவும் இன்னொரு ரெண்டு பேரும் இருந்தாங்க. அப்போ வந்து எரிகோவுக்கு வந்து ஏசப்பா வந்து அவங்க ரெண்டு பேரையும் அமிச்சு விட்டாங்க. எரிகோவில் இருக்க எல்லாரும் கெட்டவங்க. யார் அவங்க தேசத்துக்கு யார் வந்தாங்களோ சுட்டுவாங்க. அப்போ வந்து ராகேப் அவங்க வந்து அவர் ரெண்டு பேரையும் ஒளிஞ்சிக்க காப்பாற்றினாங்க. அது இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, அதில் ராகாப் வந்து இப்போ ஏசப்பாவோட குழந்தைங்களுக்கு காப்பாற்றினா ராகேப்தோட குடும்பத்துக்கும் ராகேப்த்துக்கும் ஏசப்பா காப்பாற்றினாரு. Thank you.
Super Alia. எல்லாரும் ஒரு கைத்தட்டு கொடுங்க ஆலியாக்கு.